Friends, welcome to AKB kitchen. இன்றைக்கி நம்ம வந்து என் பிள்ளைங்க ரொம்ப ஆசையாக சாப்பிடக்கூடியதான Gobi மஞ்சுரியன். நான் உங்களுக்கு பிள்ளைங்களுக்கு எப்போவுமே வந்து ஒரு சைட் டிஷ்ஷாக ஃப்ரைட் ரைஸாக இருக்கட்டும், வெஜ் பிரியாணியாக இருக்கட்டும், எதுக்குமே ஒரு சைட் டிஷ்ஷுன்னு கேட்டாங்கன்னா அதான் செஞ்சு கொடுக்க சொல்லுவாங்க. ஸோ அது ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரொம்ப ஈஸியாக எப்படி பண்ணுறது தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து காலிஃப்ளவர் ஒரு சின்ன சைஸ் தான் எடுத்திருக்கேன். ரொம்ப பெரிய சைஸ்லாம் வாங்கல, ஒரு குட்டி சைஸ் ரெண்டே ரெண்டு பேர் நாங்கள் பிள்ளைங்க சாப்பிட்ற மாதிரி எடுத்திருக்கேன். அதே மாதிரி அந்த காலிஃப்ளவரை இந்த மாதிரி குட்டி குட்டியாக நீங்கள் கட் பண்ணிக்கோங்கண்ணே. ரொம்ப பெருசு பெருசாக போடாதீங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணாதான் நல்லாயிருக்கும், ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக வரும். இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணியை வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. அப்புறம் நீங்கள் போட்டிங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு இதாகும். தண்ணி கொஞ்சம் சூடு பண்ணிட்டேன். தண்ணிக்குள்ளே வந்து கொஞ்சமாக கல் உப்பு போட்டுக்கோங்க. ரொம்ப வேணால், கொஞ்சம் கல் உப்பு வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி கல் உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நீங்கள் அந்த இதையும் போட்டுக்கலாம். நம்ம காலிஃப்ளவரையும் உள்ள தூக்கி போட்டுக்கோங்க. தண்ணி நல்லா சூட ஆரம்பிச்சிட்டு பாருங்களேன். தண்ணி நல்லா சூடு வந்துச்சு. சூடானப்புறம் காலிஃப்ளவரையும் போட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். இதில் பூச்சி ஏதாவது இருந்துச்சுன்னா அது வந்து செத்து போகும், அதுக்காக தான், வேற ஒன்றுக்கும் இல்லை. ஸோ ஒரே ஒரு சின்ன அது இப்போ சூடு வந்துச்சா, ஒரு கொதி கொஞ்சம் உடனே நம்ம ஆஃப் பண்ணிடுவோம். புழு இல்லைன்னா வந்து ஏன்னா நிறையா இருக்கும் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பூச்சி நிறையா இருக்கும். அந்த பூச்சி இருந்துச்சுன்னா சாகுறதுக்காக தான் இந்த ப்ராசஸ். ஓகே, இது கொஞ்சம் சூடாகட்டும். தண்ணி வந்து நல்லா பாயில் ஆக ஆரம்பிச்சு பாருங்க, நல்லா கொதிக்க ஆரம்பிச்சுட்டு அவ்வளோதான் போதும். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கணும். நல்லா வந்து ஒரு நான் என்னென்னா ஸ்டெய்னரில் போட்டுக்குவேன். இந்த மாதிரி ஸ்டெய்னர் இருந்துச்சுன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. ஈஸியாக தண்ணி நல்லா வடிஞ்சிரும். ஒரு 2 நிமிஷம் வடிஞ்சு கொஞ்சம் ஆறட்டும். அதுக்கப்புறமா அதுக்குள்ளே என்ன எதெல்லாம் மிக்ஸ் பண்ண போகிறோன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே நமக்கு எல்லா தண்ணியுமே வடிஞ்சு நல்லா ஆறிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அதுக்கு ஒரு மிக்ஸ், அது என்ன சொல்லுவோம், ஒரு மாவு வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னால் கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. கடாயை சூடு பண்ணிவிட்டு அதை பொரிச்சு எடுக்கிறதுக்கு முதல்ல எண்ணெயை ஊற்றிக்கலாம். நம்ம எப்போவுமே இதுக்கு முன்னால் இதை வந்து ப்ரிகாஷன் செஞ்சு வச்சுட்டோம்னா ஃபாஸ்ட்டாக நமக்கு வேலை முடியும், அவ்வளோதான். இப்போ பொரிச்சு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. வந்து கொஞ்சம் சிம் பண்ணிக்கோங்க. ஒரு பவுல் எடுத்துகிட்டு நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். அதே மாதிரி 2 டேபிள் ஸ்பூன் மைதா மாவு ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து காரத்துக்கு தேவையான அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுருக்கேன். கொஞ்சமாக ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், இது பாருங்கள் குட்டி டீஸ்பூனுக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் தான் போட்டிருக்கேன், ரொம்ப போட வேண்டாம். இப்போ தேவையான அளவுக்கு நம்ம உப்பு எடுத்து போட்டுக்கலாம். இந்த காலிஃப்ளவர் எவ்வளோ போட்டுருக்கீங்களோ அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து பஜ்ஜிலாம் நம்ம வந்து உள்ளே போட்டு எடுப்போம் பார்த்தீங்களா, அதுக்காக ரொம்பவும் போட்டுறாதீங்க தண்ணி, கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க.
போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி கட்டி இல்லாமல் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிற காலிஃப்ளவரை அது கூட எடுத்து போட்டுக்கோங்க. எண்ணெய் வந்து உங்களுக்கு நல்லா சூடாயிடுச்சு. கை விட்டு நல்லா கலரி எடுத்துக்கலாம். எண்ணெயை கொஞ்சம் நல்லாவே சூடு பண்ணிக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் போட்டு எடுக்கிறது. இப்போ எண்ணெயில் நம்ம ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒன்று ஒன்றா எண்ணெய்க்குள்ளே போட்டுக்கோங்க. 2 டைம்ஸாக போட்டுக்கலாம். 2 தடவை போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த இதை வந்து நம்ம ஒரு முக்கால் பதம், ரொம்ப ப்ரௌன் கலர் ஆக விடாமல் இந்த மாதிரி முக்கால் பதம் வெந்த உடனே நீங்கள் எடுத்துருங்க, சரியா? அதே ரெண்டாவது தடவை நம்ம போட்டு எடுத்துட்டு திரும்ப எல்லாத்தையும் சேர்த்து போட்டு இன்னொரு டைம் நீங்கள் எடுங்க. அப்போ உங்களுக்கு நல்ல ஒரு கிறிஸ்பினஸ் வரும். ஸோ இது வந்து ஃபுல்லாக நான் வேக விடலை, ஒரு முக்கால் பதம் வந்தோடனே நான் எடுத்துட்டேன் பாருங்க. இந்த மாதிரி ஒயிட்டாக இருக்கும்போது அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகாமல் இருக்கும்போதே நீங்கள் எடுத்துருங்க. இப்போ அடுத்ததையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து எல்லாத்தையுமே திரும்ப நல்லா பொரிச்சு எடுத்தாச்சு. ஃபர்ஸ்ட் டைம் நான் எடுத்துட்டு திரும்ப செகண்ட் டைம் வந்து ரெண்டையும் திரும்ப போட்டு நான் எடுத்தேன். ஸோ ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் போட்டு எடுத்துட்டு பார்த்தீங்களா, முக்கால் பதம் வச்சு அது வந்து ஒரு மாதிரி சவுக்கு சவுக்குன்னு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இது நீங்கள் பிள்ளைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்காகவே நீங்கள் செஞ்சு கொடுத்துக்கலாம். அவ்வளோ அழகாக இருக்கும், அவ்வளோ கிறிஸ்பியாக ரொம்பவே நல்லாயிருக்கு. இப்போ அடுத்து வந்து அடுப்பில் எந்த பாத்திரத்தில் நீங்கள் செய்ய போகிறீங்களோ அந்த கடாயை வச்சுக்கோங்க. சூடாயிடுச்சு கடை, ஆயில் ஊற்றிக்கலாம். இந்த இதில் இருக்க மீதி ஆயில் ஊற்றிக்கலாம். ரொம்ப வேண்டாம், ஒரு 1.5 ஸ்பூன் தான் ஊற்றிருக்கேன். ஆயில் நல்லா சூடானோடனே இதுக்கு முக்கியமாக நம்ம போட வேண்டியது வந்து கார்லிக்கு, அதாவது பூண்டை வந்து குட்டி குட்டியாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு நான் 6 பல் பூண்டு எடுத்து குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் சூடானோடனே முதல்ல நம்ம வந்து இதை போட்டுக்கோங்க, பூண்டை வந்து போட்டுக்கோங்க. பூண்டு லைட்டாக வதங்கட்டும், நல்லா வதங்கணும். நல்லா ஹைலேயே வச்சுக்கோங்க, இதை வந்து சிம் பண்ணக்கூடாது. ஹைலேயே வச்சுட்டு நல்லா வதங்கட்டும். பூண்டு பாருங்கள், 2-3 நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சு. ஹையில் தான் இருக்குது. இப்போ நான் ஒரே ஒரு ஆனியனை வந்து இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. நிறைய ஆனியன் போட வேண்டாம். அதாவது நீங்கள் எவ்வளோ எடுத்திருக்கீங்களோ அந்த குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒரே ஒரு ஆனியனை கட் பண்ணியிருக்கேன். ஆனியன் லைட்டாக வதங்கும் போதே ஒரு கேப்சிகம், சின்ன கேப்சிகம் தான் எடுத்திருக்கேன். இதையும் அது கூட போட்டுக்கோங்க, போட்டு வதக்குங்க. இப்போ ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டாச்சு. கொஞ்சமாக நம்ம வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். அந்த குடமிளகா போட்ட உடனே ஒரு நல்ல ஒரு வாசனையோடு இருக்கு பாருங்க. இந்த மாதிரி ஆனியன் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி கிளாஸி லுக் வந்தோடனே தேவையான அளவுக்கு கொஞ்சம் நம்ம வந்து காரத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். தனி மிளகாய்த்தூள் தான் நான் போடுறேன். இந்த பாருங்க, கொஞ்சமாக.
அதையும் போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்குங்க. கேப்சிகம்லாம் வந்து ரொம்ப வெந்து அதாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் ஒரு மாதிரி பாதி வெந்து அப்படியே ஒரு கடிக்கணும், அந்த மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு வதங்கினோடனே ஸ்டவ்வை வந்து நீங்கள் சிம் பண்ணிக்கோங்க. சோயா சாஸ் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். சோயா சாஸ் வந்து ஒரு ஸ்பூன். இது எல்லாமே நான் இப்போ ஒரு ஸ்பூன் தான் ஊற்ற போகிறேன். ஒரு ஸ்பூன் சோயா சாஸ் ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து இது சில்லி சாஸ், அது வந்து ஒரு ஸ்பூன் இருந்துச்சுன்னா இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் கண்டிப்பாக போட்டால் தான் டேஸ்ட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா டொமேட்டோ சாஸ், இதுவும் நான் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஃபுல்லாக ஊற்றிக்கோங்க, அவ்வளோதான். எல்லாத்தையும் ஊற்றிட்டு இப்போ நம்ம நெக்ஸ்ட் என்ன செய்ய போகிறோம்னா ஒரு வதக்கு வதக்கி போட்டுக்கோங்க. ஒரு கிளறு கிளறிட்டு ஒரே ஒரு ஸ்பூன் நான் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதை பாருங்கள், இது எப்படி கலராக எவ்வளோ சூப்பராகிட்டுன்னு. ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கோங்க. அதை போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம இப்போ அதுக்குள்ளே ஊற்ற போகிறோம். அப்போ தான் ஒரு திக்னஸ் வரும். தண்ணி ஊற்றி இந்த ஸ்பூனை வச்சு நல்லா கலக்கிக்கோங்க. கட்டி இல்லாமல் கலக்கிட்டு அதுக்குள்ளே ஊற்றணும். இப்போ இது 2 நிமிஷம் வேகட்டும். நமக்கு கன்சிஸ்டன்சி பாருங்களேன், எவ்வளோ ஒரு அக்யூரேட்டாக வந்திருக்கு. இந்த மாதிரி தான் இருக்கணும் உங்களுக்கு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற காலிஃப்ளவரை இது கூட போட்டுருங்க. ஒரு கிளறு கிளறுங்க. பார்க்கும் போதே உங்களுக்கு சாப்பிடணும்னு தோணுதா? அது அந்த நல்ல கிறிஸ்பியாக இருந்த இதுக்கும் அதுவும் சவுண்ட் எப்படி கேட்குது பாருங்க கிளறும் போதே. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்முடைய கோபி மஞ்சூரியன் ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணியாச்சு. நான் ஸ்ப்ரிங் ஆனியன் எடுத்து வச்சுருக்கேன், அதை அதுக்கு மேலே போட்டுற வேண்டியதான். ரொம்ப போடக்கூடாது. ஸ்ப்ரிங் ஆனியனை போட்டுட்டு இப்போ நம்ம சர்வ் பண்ண வேண்டியதான். சூப்பரான இங்கே பாருங்களேன், சூப்பராக இருக்கா? நம்மளுடைய கோபி மஞ்சூரியன் ரெடி ஆயிடுச்சு. இது ஹோட்டலில் போய் சாப்பிட்டீங்கன்னா ஒரு சாசரில் வச்சு தருவோம், என்ன ரேட்டுன்னு உங்களுக்கு தெரியும். சூப்பராக நம்ம வீட்லேயே செஞ்சாச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. நான் கொஞ்சம் சாப்பிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னால் நான் இப்போ கட்டியிருக்க அந்த சாரீ வந்து நம்ம கிளாட் ஃபேஷனில் வந்து சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இன்றைக்கி நீங்கள் இந்த சாரீ உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் கிளாட் ஃபேஷன் சேனலை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல் வியூ உங்களுக்கு எல்லாமே இருக்கும். நிறைய கலர்ஸ் இருக்குது. வேணுங்கிறவங்க www.gladfashion.comல போய் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் வந்து 8015088317ங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஹாய்னு மெசேஜ் அனுப்பி உங்களுடைய ஆர்டர் வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இப்போ பார்க்கலாம், நம்ம சாப்பிட ஆரம்பிக்கலாம். கொஞ்சம் ஆறிடுச்சு. எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு. பார்க்கும் போதே பாருங்களேன் எவ்வளோ ஒரு அட்ராக்டிவாக இருக்குன்னு. என் பிள்ளைங்களுக்கு இது ரொம்பவே பிடிக்கும். அந்த கிறிஸ்பினஸ் கூட இன்னும் ரொம்ப டேஸ்டாக இருக்கு.
ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.